ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பண்ணியாக இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பூதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை முப்பத்தி ஓரு நாட்கள் இந்த யோக பலனை பனிரெண்டு ராசி அன்பர்களும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த பூதாதித்ய யோகம்னா என்ன அப்படின்னா, bhudhan ப்ளஸ் ஆதித்யன் சொல்லக்கூடிய சூரியனும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுவோம். இந்த பூதாதித்ய யோகம் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெறுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல தப்பான விஷயங்களுக்கு நீங்கள் போக மாட்டீங்க முதல்ல. ரெண்டாவது, தவறான முடிவுகள் எடுக்க மாட்டீங்க. வாழ்க்கையில் சிறந்த புத்திசாலிகள், சிறந்த வெற்றியாளர்கள், சிறந்த தொழிலதிபர்கள், சிறந்த வேலையில் பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூதாதித்ய யோகம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறணும்னா முக்கியமான முடிவுகள் எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் எடுக்கணும். அது படிப்புலேருந்து, திருமணத்திலேருந்து, வேலையிலேருந்து, தொழிலேருந்து, வீடு வாங்குறதுலேருந்து, கார் வாங்குறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு முடிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியம். அது அந்த பூதாதித்ய யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்துலேயும் அந்த யோகம் இருக்குன்னா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல் கோச்சாரத்திலையும் இப்போ அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த பூதாதித்ய யோகம் இருப்பதனால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி யோக பலனை இந்த பூதாதித்ய யோகம் கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் டீட்டெயிலாக ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போகிறோம். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது தகவல்கள், எந்த மாதிரி விஷயங்களை எல்லாரும் பிரச்சனைகளை மாட்டுறாங்க, அதுலேருந்து விடுபடுது எப்படி அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பூதாதித்ய யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பூதாதித்ய யோகம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் முப் பதினாறாம் தேதி வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த யோக பலனை கொடுக்க போகுது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப விசேஷமான யோகத்தை இந்த பூதாதித்ய யோகம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூதாதித்ய யோகம் சொல்லக்கூடிய புதனால் ஏற்படக்கூடிய யோகம், சூரியன் கூட சேரும்போது ஏற்படக்கூடிய யோகம் தான் பூதாதித்ய யோகம். அப்போ மிதுன ராசிக்கு அதிபதியே புத பகவான்.
அந்த bhudhan சேரக்கூடிய ஒரு இடம் இரண்டாம் இடத்துல அந்த புதாதித்ய யோகத்தை கொடுக்க போகுது. அதான் ரொம்ப விசேஷமான அமைப்பு அடுத்த முப்பத்தி ஒரு நாட்களுக்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கு. நீங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டத்துல இருக்கலாம், எவ்வளோ பிரச்சனையில இருக்கலாம், ஆனா எல்லா பிரச்சனையும் தீருமான்னு கேட்டா இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் நான் என்னென்னலாம் சொல்றேனோ அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். இந்த மிதுன ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா mirugasirisham, thiruvathirai, punarpoosam நட்சத்திர அன்பர்கள். இந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமா இந்த thiruvathirai, இந்த punarpoosam நட்சத்திர அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை மிக மிக அதிகமாக எப்பவுமே இருக்கும் வாழ்க்கையில. ஏண்டா வாழ்க்கையில கடன் வாங்கணும், கடன் வாங்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட அசிங்கப்பட்டுட்டு இருக்குமே, வாழ்க்கையில நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள்ல அந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதுக்கு என்ன வழி? சார் முப்பத்தி ஒரு நாள்ல கடன் பிரச்சனை தீர்ந்துருமானா தீராது. ஆனா அந்த தீர்வதற்கான வழியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் தான் அந்த முப்பத்தி ஒரு நாட்கள். நீங்க கண்டிப்பா அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள்ல நீங்க ஒரு பிளான் பண்ண போறீங்க. என்ன பிளான் பண்ண போறீங்க அப்படின்னா, நம்மளுடைய கடன் எதனால வந்துச்சு? இப்போ உதாரணம் ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க வச்சுக்கோங்க. பிஸ்னஸ் பண்றீங்க, பிஸ்னஸ் நல்லா தான் போகுது, பிஸ்னஸ்ல ப்ராஃபிட் வருது, ஆனா கடன் எதனால நம்மளுக்கு ஏறிட்டே இருக்கு? நம்ம சில விஷயங்களை ஆசைப்பட்டு அதிகமாக கடன் வாங்கி மாட்டிக்கிறோமோ அப்படின்ற சிந்தனைகளை யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்கும். அதே போல தேவையில்லாத சில விஷயங்கள் நம்ம பண்ணி தான் மாட்டிட்டு இருக்கோம். ஆஃபீஸில் எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்குது, வாடகை அதிகமாக கொடுக்குறோம், தேவையில்லாத செலவுகள் எம்ப்ளாயீஸ்க்காக நிறைய பண்ணுறோம், நம்மளும் தேவையில்லாத ஏதாவது ஒரு ப்ராஜெக்டை பண்ணி கடைசியில் மாட்டிக்கிறோம். இந்த மாதிரி யோசனைகளை பண்ணி இதெல்லாம் நம்ம இதுலேருந்து வெளில வர்றதுக்கு என்ன வழி, இதற்கான பண வருவாயில எப்படி சேமிப்பது, எப்படி கொண்டு வருவது, நம்ம லோன் போகலாமா, வேற யார்கிட்ட கேட்கலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர் ஏதாவது போடலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் யார்கிட்ட கேட்டால் அவங்க ஏதாவது காசு கொடுப்பாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் யார்கிட்ட பேசி பார்க்கலாமா, இதன் மூலமாக நம்மளுடைய தொழிலில் கடன் பிரச்சனையை குறைக்கலாமான்னு யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த முப்பத்தி ஒரு நாட்கள். அதை மட்டும் யோசித்து பிளான் பண்ணி அடுத்த முப்பத்தி ஒரு நாளில் நீங்கள் இதை உட்காந்து பேப்பரில் எழுதி எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் இதுக்கப்புறம் கடன்ற பிரச்சனையே உங்களை எட்டி கூட பார்க்காது. அதற்கான அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. சில பேர் பிஸ்னஸை விட்டுட்டு வெளியில வந்துடலாம், நம்ம பழைய மாதிரி வேலைக்கு போயிடலாம், இல்லை வேலையே இல்லை வேலையே பார்க்காம பிஸ்னஸ் பண்ணவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போனால் கூட இவ்வளோ கடன் வந்திருக்காது, நம்ம குடும்பத்தை காப்பாற்றிருக்கலாம், நம்ம சொத்தை காப்பாற்றிக்கலான்ற ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இந்த புதாதித்ய யோகம். நீங்கள் கண்டிப்பாக அடுத்த முப்பத்தி ஒரு நாள் ஒரு டிசிஷன் எடுப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. உங்களுக்கு கூடுதலாக உங்களுக்கு ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்குன்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னு முடிவு எடுத்துங்க. கடன் பிரச்சனைகள் உறுதியாக தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. கடன் தான் சார் என் வாழ்க்கையில் பிரச்சனையே, வேற எதுவுமே கிடையாது, பிஸ்னஸ்லாம் நான் ஈஸியாக பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு மாற்றிக்கங்க, அதில் கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதே போல் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, வேலை அழகாக பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, எந்த பிரச்சனையும் நல்லா போயிட்டுருக்கும் லைஃபு. திடீர்னு ஒரு வீடு வாங்குறேன்னு போய் ஏதாவது லாக் ஆகிருப்பீங்க. திடீர்னு ஒரு கார் வாங்குறேன்னு எங்கேயா லாக் ஆகிருப்பீங்க. முக்கியமாக நிறைய மிதுனராசி என்பது லாக் ஆகுது என்னன்னு கேட்டிங்கன்னா, பயங்கர புத்திசாலி, பயங்கர அறிவாளி. அப்போ என்ன ஆகும்னா உங்களை எல்லாருமே போட்டுருவாங்க. உன்ன மாதிரி உண்டா, நீ பயங்கரமாக விவரமாக எல்லாம் பண்ணுற செய்கிற அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு என்ன பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் போய் பணத்தை போட்டிருப்பீங்க. அப்படியே டோட்டலாக லாஸ் ஆகிருக்கும். அதே போல் சில பேர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, யார்கிட்டயா பணம் கொடுத்துருப்பீங்க, இல்லை வேறு எதாவது ஒரு நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் லாஸ் ஆகக்கூடிய முக்கியமான ராசி அப்படின்னா அது மிதுன ராசி தான். அதில் இருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் கண்டிப்பாக இருக்குது. அதே போல் நிறைய மிதுன ராசி உறவுகளால் உங்களுக்கு கடன் வந்திருக்கும். நீங்கள் அப்பாவை அப்பாவை வச்ச கடனை நீங்கள் கட்டியிருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க கடனை நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு கல்யாணம் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது பண்ணி வச்சுருப்பீங்க, இதனாலேயும் ஒரு கடன் வந்திருக்கும். அவங்க எல்லாருமே இப்போ அந்த கடன் பிரச்சனைலேருந்து நிவர்த்தி ஆகி நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போனாதான் நான் கடனை கட்ட முடியும்ன்ற சில சிந்தனைகள் இப்போ வரக்கூடிய நேரம். அதன் மூலமாக அந்த சிந்தனைகளில் வெற்றி பெற்று கண்டிப்பாக உறுதியாக உங்களால் ஒரு நல்ல வெளிநாடு வேலை வாய்ப்பை பெற்று உங்களுடைய கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த முப்பத்தி ஒரு நாள் இருக்க போகுது. நீங்கள் கண்டிப்பாக இந்த முப்பத்தி ஒரு நாள் உட்காந்து யோசித்து என்ன பண்ணலான்னு ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அந்த யோசனை இத்தனை நாள் வராது. ஆனால் இப்போ தான் வரும். உங்களுக்கு நேரம் எல்லாமே நல்லா இருக்குது. குரு உங்கள் ராசியில் இருக்கார், பத்தாம் இடத்துல சனி இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கும்போது இந்த எண்ணங்கள் கண்டிப்பாக வரும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. அதே போல் நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் படித்து அங்கே வேலை இல்லாமல் நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அங்கே வீசா க்ளோஸ் ஆகக்கூடிய நேரமாக இருக்கலாம், இல்லை வீசா எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாமல் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கலாம். அவங்க எல்லாருமே நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன, நம்ம அடுத்தது வேறு ஏதாவது படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாமா, இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரி மாதிரி ட்ரை பண்ணலாமா, இல்லை இந்தியாவே வந்து நம்ம ஏதாவது திருப்பி ஏதாவது ட்ரை பண்ணி நம்ம வேலை பார்க்கலாமா, எப்படி நம்மளுடைய படிப்பு கடனை தீர்க்கிறது, நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுன்னு யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் கொடுக்க போது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கே நிறைய மிதுனராசி என்பது, நிறைய மிதுனராசி என்பது எங்கே இருப்பாங்கன்னா யூஎஸ்ல இருப்பாங்க, நிறைய மிதுனராசி என்பது ஆஸ்திரேலியா இருப்பாங்க. இந்த ரெண்டு கண்ட்ரி அதிகமாக மிதுனராசி என்பது இருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் ஜாதகத்தை. அப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை பறிபோய் இருக்கும். கடந்த ஒரு ஆறு மாசத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை வாய்ப்பை இழந்திருக்கீங்க, இல்லாமலாம் இல்லை. அந்த வேலை வாய்ப்பு திருப்பி கிடைக்காம சில பேர்லாம் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம எந்த இடத்துல வேலைக்கு அப்ளை பண்ணலாம், நம்ம எந்த ப்ரொஃபைலை நம்ம சப்ளை பண்ண நம்ம கொடுத்தா நம்மளுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், இல்லை வேறு ஏதாவது வேறு ஏதாவது பொசிஷன் சேஞ்ச் பண்ணலாமா, இல்லை நம்ம ஏதாவது ப்ரொஃபைலை மாற்றலாமான்ற யோசனைகள் தந்து அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் கண்டிப்பாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது. முக்கியமாக நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள். நீங்கள் அது எந்த பணமாக இருந்தாலும் சரி, நீண்ட நாளாக வராத பணமாக இருந்தாலும் சரி, நீண்ட காலமாக உங்களுக்கு ஏதாவது நீங்கள் கடன் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த முப்பத்தி ஒன்று. ஏன்னா பூதாதித்ய யோகம்ன்றது ரெண்டாம் இடத்துல நடக்குது, தனஸ்தானத்தில் நடக்குது. அப்போ பணம் வந்தே தீரணும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அப்போ அதற்கான முயற்சிகளை நிறைய பேர் செய்யலாம். அதே போல் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய நேரம். ஏற்கனவே பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்கும். மிதுனராசி அப்படின்னாவே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவினால தான் பிரச்சனைகள் வரும். அந்த கணவன் மனைவிக்கு பிரச்சனை கொடுக்கவங்க யாராக இருப்பாங்கன்னா உங்களுடைய கூட பிறந்தவங்க அம்மா அப்பாவா நிறைய இடத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா மிதுனராசி என்பவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்கள தூக்கி பிடிக்கும் போது கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைகள் வரும். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அதை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். அந்த சமரசம் பேசி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் திருமண யோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு நம்ம ஒவ்வொரு வீடியோன்னு சொல்லிட்டு இருக்கோம், உங்களுடைய எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு மேரேஜ் லேட் ஆகுது. அந்த எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு இந்த டைம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கல்யாணம் ஆகாது. எந்த தோஷம் வேணா இருக்கட்டும், ராகு தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, எல்லாத்துக்கும் பரிகாரம் பண்ணியிருப்பீங்க. ஆனாலுமே நடக்கலன்னு நினைக்கக்கூடியங்க இந்த காலகட்டத்தை முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷத்துலேருந்து விலகி திருமணத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெண்டு பேருமே ட்ரீட்மெண்ட் எடுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் நிறைய என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம பார்த்துக்கலாம், நம்ம தான் உடம்பு நல்லா இருக்கே, ஆரோக்கியமாக இருக்கே, நம்ம பார்த்துக்கலாம், ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நமக்கு ரொம்ப செலவாயிருமோ, நம்மளை செலவு இழுத்து விட்டுருவாங்களோ அப்படின்ற பயம் உங்களுக்கு இருக்குது. அந்த பயத்தெல்லாம் ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு நம்ம எப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு யோசிங்க. இல்லை நான் இப்போ ட்ரீட்மெண்ட் போய் பார்க்குறேன்னு சொன்னாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, சின்ன சின்ன சில சில பிரச்சனைகள் தான் உங்களுக்கு குழந்தை தள்ளி போயிட்டே இருக்கும். சில பேருக்கு பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுனால தள்ளி போயிட்டுருக்கும், சில பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் தான் தள்ளி போயிட்டுருக்கும், சில பேருக்கு ஆண்களுக்கு உயிரணுக்கள் குறைபாடு இருக்கிறனால தள்ளி போயிருக்கும். இது எல்லாமே சரி செய்து கொள்ளக்கூடிய நேரம். அதன் மூலமாக குழந்தை பேர் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பையும் இந்த புதாதித்ய யோகம் கொடுக்கும் போது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி, அது வந்து தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உறவுகள் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் அந்த மாற்றத்தை அதிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புதாதித்ய யோகம் மிதுனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவாக கோச்சார சம்பந்தப்பட்ட பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இந்த புதன் சூரியன் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை கொடுத்து கண்டிப்பாக ஒரு கடன் ஒரு பிரிவினையை கொடுக்காம போகிறதில்ல. அதே போல் கேது திசை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு போய் நிறைய தவறான முடிவுகள் எடுத்து வாழ்க்கையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுக்குது.
அதே போல் முக்கியமாக bhudhan திசை சில ஜாதக அமைப்புகளுக்கு கடன் மட்டுமே கொடுத்து மிகப்பெரிய கடனாளியை ஆக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு பிடிஎஃப்பில் கொடுக்குறோம். இதில் வந்து பலன்கள் கண்டிப்பாக வராது, நீங்கள் ஜாதகம் தான் பார்த்துக்கணும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நோட்லையும் எழுதி கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து இது வந்து அற்புதமான ஒரு சாஸ்திரம், அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே கற்றுக்கலாம். இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்தில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிரசன்னங்கள், பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல பிரசன்னம், அதே மாதிரி அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், இது மாதிரி பல்வேறு விதமான வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.